Ma'am, நான் காலில் சொன்ன மாதிரி லாஸ்ட் ஒன் மந்த்தாக வந்து நான் full and full law of attraction and meditation, gratitude எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். So I am able to see the amazing changes in my life. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசாதவங்க கூட வந்து சிரித்து பேசுகிறாங்க. நான் நினச்ச மாதிரி எனக்கு வந்து நான் அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தேன். But I got a very big huge amount bonus வந்தது. So now I am working on that job mantra. N cousin சிஏக்காக நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அவன் கண்டிப்பாக சிஏ வாங்கிடுவான், எனக்கு நாளைக்கு காலைல வர்ற கால் வந்து சிஏ நீ கிளியர் பண்ணிட்டேன்னு வரும்டா அப்படின்னு சொன்னேன். 100% அதே மாதிரி அவன் கால் பண்ணி என்கிட்ட சொன்னான், எனக்கு சிஏ வந்து கிளியர் பண்ணிட்டேன், ஃபைனல்ஸ் முடிச்சிட்டேன், now I am auditor அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எப்படி சொல்கிறது, ஆட்டோமேட்டிக்காகவே என்கிட்ட வந்து பேசுகிறவங்க எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிறாங்க. மூஞ்சி கொடுத்து பேசாதவங்க கூட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. Earlier I had some relationship problems as well. But இப்போ என் ஃபேமிலியோட நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என் ஹஸ்பண்ட் என்னை வெளியெல்லாம் கூப்பிட்டு போனார், கூட கூட ஹெல்ப் பண்ணுறாரு. All because of I am அப்படியே என்ன சொல்கிறீங்களோ கிருத்திகா, அதை அப்படியே நான் பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த ஒர்க் ஷாப்ஸ் கரெக்டாக பண்ணுறேன், அந்த கிராட்டிடியூட் கரெக்டாக எழுதுறேன். நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் அந்த சால்ட் வச்சு பண்ணுறது, அதையும் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். Hope I am going to see many miracles going forward. Maybe ரெகுலராக கண்டிப்பாக அனுபவம் இருக்கும். நீங்கள் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு ஒன்று கிடைச்சிருச்சு, அது கிடைச்சா எப்படி ஃபீல் பண்ணுவேன்னு பண்ணுங்க, இப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க. என் கசின் சிஏக்கு நான் அதை தான் ஃபாலோ பண்ணேன். என்னை அவன் கிளியர் பண்ணியிருந்தான். இத்தனைக்கும் வந்து 9% தான் இந்த வருஷம் பாசிங் ரேட். அதில் அவன் கரெக்டாக பாஸ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருந்தான். I am so happy for that. Thank you once again.